பரவலாக சொல்லப்படுதுன்னா எம்ஜிஆருக்கு போட்டியாக வந்து கலைஞரே வந்து இவரை சினிமாவில் வந்து புகுத்தினார், கொண்டு வந்தார், அறிமுகப்படுத்தினார் அப்படின்னா, இன்னைக்கு எப்படி தனுஷை வந்து பிரதீப் ரங்கநாதன் எப்படி வந்து பிரதிபலிக்கிறாரோ அந்த மாதிரி தான் வந்து எம்ஜிஆர் ஸ்டைல்லே வந்தார். அதுக்கு பிறகு அரசியல் சூழலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவரால் வந்து நிற்க முடியல, ஒரு சினிமாவில் நிற்க முடியல.
ஸ்டாலின் அவர்களுமே திரைத்துறையில இருந்து அரசியல் வாழ்க்கைக்கு வந்தவர் தான். ஆனா அவரால அரசியலை நிலைக்க முடிஞ்ச அளவுக்கு மு க முத்துவால ஏன் முடியல, அவர் ஏன் வரல?
அவருக்கான வாய்ப்புகள் வந்து வழங்காமல் இல்லை. கலைஞர் வந்து மாறுகண்ணில் பார்க்கவே இல்லை. ஆனால் வாய்ப்புகள் கொடுத்தும் வந்து பார்த்தீங்கன்னா அவரால் நிற்க முடியல. கலைஞருக்கு எதிராக வந்து ஜெயலலிதாவுடைய அதிமுகலெல்லாம் போய் சேர்ந்து கலைஞருக்கு எதிராக மேடையில் வந்து நிற்க வைக்கப்பட்டார். யாரு? மு க முத்து.
மு க முத்து
அதெல்லாம் வந்து கலைஞருக்கு ஒரு பெரிய பின்னடைவு தானே. கலைஞரை பொறுத்த வரைக்கும் மிக சிறந்த ஜனநாயகவாதி அரசியல். ஆனால் வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சர்வாதிகாரி.
வீட்டுக்குள்ள
இதே மு க முத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ செஞ்ச கலைஞர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு எம்பி பதவி கொடுக்க முடியாதான்? இல்லை வந்து அதுதான் அங்கே வந்து தனிநபர் ஆட்டிடியூட்னு ஒன்று இருக்குல்ல.
ஏன் தரல?
இங்கே பொறுமை இல்லாதவங்களுக்கு தான் வந்து பதவி இல்லாமல் போச்சு. பொறுமையாக இருந்தாங்கன்னா வந்து மு க அழகிரியை வந்து ஒரு எம்பி ஆக்கினா வந்து மினிஸ்டர் ஆக்கினாருன்னு கேட்டால் இவரை வந்து ஒரு எம்பி ஆக்கியிருக்க முடியாதான்?
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு Che Guevara Jaishankar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்
சார். சார், மறைந்த கருணாநிதி அவர்களின் மூத்த மகனான mu ka muthu அவர்கள் இன்றைக்கு காலமாகி இருக்கார். இதை பத்தி பேசுவதற்கு முன்பாக இவரை பற்றிய ஒரு நினைவூட்டல், யார் இந்த mu ka muthu அப்படின்றத சொல்லுங்க சார்.
mu ka muthu கலைஞர் அவர்களின் முதல் மனைவிக்கு பிறந்த முதல் மகன், மூத்த மகன் அப்படிதான் வந்து அறியப்படுது. அவர் வந்து சினிமாவிலையும் நடிச்சிருக்கிறாரு. ஒரு 8 படங்கள் நடிச்சிருக்கிறாரு. அவர் பிறந்த அன்னைக்கே வந்து அவங்க அம்மா வந்து காலமாயிட்டாங்க. அதாவது குழந்தை சுகப்பிரசவம், ஆனால் வந்து தாய் வந்து இறந்துடுறாங்க. அதுக்கு பிறகு 3 மாதம் கழிச்சு தான் இரண்டாவதாக வந்து தயாளு அம்மா வந்து மணம் முடிக்கிறார். ஸோ இவர் வந்து சினிமாவில் நடிச்சிருக்கிறாரு. பரவலாக சொல்லப்படுதுன்னா எம்ஜிஆருக்கு போட்டியாக வந்து கலைஞரே வந்து இவரை சினிமாவில் வந்து புகுத்தினார், கொண்டு வந்தார், அறிமுகப்படுத்தினார் அப்படின்னா. ஆனால் வந்து 72ல் தான் இவர் வந்து முதல் படம் பிள்ளையோ பிள்ளைன்னு சொல்லிட்டு ஒரு முதல் படமே பிள்ளையோ பிள்ளைன்ற படம். அதற்கு பிறகு வந்து பூக்காரி, இப்படி தொடர்ச்சியாக வந்து ஒரு 4 படங்களில் வந்து ஒரு கதாநாயகன் நடிச்சிருக்காரு. அதுக்கு பிறகு வந்து ஒரு துணை பாத்திரங்கள்லையும் அவர் நடிச்சிருக்கிறாரு. எல்லாமே பெரும்பாலும் வந்து கலைஞருடைய கதைவசனம். அதுதான். அதனால் வந்து எம்ஜிஆருக்கு போட்டியாக கொண்டு வரப்பட்டார்ன்ற அந்த பெயர் வந்து இருக்குது. அதற்கு பிறகு வந்து
ஆமா சார், ஏன்னா அவருடைய ட்ரெஸ்ஸிங், அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாமே பார்க்கும்போது ரெப்ரசன்ட்.
தலைமுடியிலிருந்து அவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாமே வந்து என்ன வந்து இன்னைக்கு எப்படி தனுஷை வந்து பிரதீப் ரங்கநாதன் எப்படி வந்து பிரதிபலிக்கிறாரோ அதான் ஒப்பீடு சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா?
நிச்சயம்.
அந்த மாதிரி தான் வந்து அதே ஸ்டைலில் வந்து எம்ஜிஆர் ஸ்டைல்லே வந்தார். பட் இருந்தாலும் எம்ஜிஆர்ன்ற அந்த அந்த பிம்பமாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு அரசியல் சூழலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவரால் வந்து நிற்க முடியல, ஒரு சினிமாவில் நிற்க முடியல.
ம். ம்.
ஆனால் வந்து எல்லாரும் தெரிஞ்சது தான் என்ன, எம்ஜிஆருக்கு போட்டியாக இவரை கொண்டு வந்தார். அதே மாதிரியான ஒரு முகசாயல் இருந்ததுனால, முகசாயல் கூட சொல்ல முடியாது, அந்த முடி இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட எம்ஜிஆரை பார்க்குற மாதிரியே இருக்கும். அவர் நடிப்பும் அப்படி தான் இருந்தது. ஸோ அதனால் வந்து முயற்சி பண்ணார் கலைஞர். ஆனால் வந்து ஒரு ஹீரோவாக நிற்க முடியல. அதற்கு பிறகு ஒரு 4 படங்களில் துணை பாத்திரங்கள் மாதிரி நடித்தார். அதெல்லாம் கொஞ்சம் நான் சொல்கிறதுக்கு நான் 90களுக்கு பிறகு.
ம்.
ஆனால் நிற்க முடியல அவர்.
சார், இப்போ இந்த mu ka muthu அவர்கள் திரைத்துறைக்கு வந்தாங்க, ஸ்டாலின் அவர்களும் நடிச்சிருக்காங்க, அப்புறம் உதயநிதி. தொடர்ந்து கலைஞர் குடும்பம்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா திரைக்கு வந்த பிறகுதான் அரசியலுக்கு வராங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. என்ன காரணமா இருக்கும்?
இல்லை, தமிழ் சினிமா அப்படியா நீங்கள் சொல்லுங்க. அரசியலே, தமிழ்நாடு அரசியலே வந்து சினிமாவையும் தமிழ்நாடு அரசியலும் நீங்கள் பிரித்து பார்க்க முடியாது. தமிழ் சினிமாவையும் தமிழ்நாட்டு அரசியலும் நீங்கள் பிரித்து பார்க்க முடியாது. ஏன்னா காமராஜருக்கு பிறகு வந்து அடுத்து வந்த எல்லாமே எனக்கு சினிமா பின்புலங்கள் தான். அது அண்ணாவாக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், எம்ஜிஆராக இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், இன்னைக்கு வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னா வந்து மு.க.ஸ்டாலினாக எல்லாமே இவங்கெல்லாம் நடிகர்கள் தான். அதனால தான் நான் சொல்வேன், கூத்தாடின்னு யாரையும் சொல்லாதீங்க. கூத்தாடின்னு சொன்னீங்கன்னா தமிழ்நாடு அரசியலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூத்தாட்டத்துல தான் ஆரம்பிச்சது. அதனால் வந்து என் பார்வைக்கு இருக்கிற தமிழ்நாடு அரசியலையும் நான் வந்து சினிமாவையும் பிரித்து பார்க்க முடியாதுன்ற நான்.
இல்ல, இதுல ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கா? மக்கள் கிட்ட எளிதில போய் சேர்ந்துடலாம் அப்படின்ற ஒரு?
அப்படிலாம் சொல்ல முடியாது, ஸ்ட்ராட்டஜின்னு கிடையாது. அப்படி பார்த்தா வந்து ஆந்திராவில் வந்து என்ன ஸ்ட்ராட்டஜி இருக்குது? ஆந்திராவில் வந்து வந்து என்டி ராமராவ் வேணா நடிகராக இருக்கலாம், சந்திரபாபு நாயுடு நடிகரா, ஜெகன்மோகன் ரெட்டி நடிகரா, அதே மாதிரி
இல்ல, பவன் கல்யாண் நடிகர்ல சார்.
அதுதான் நான் சொல்கிறேன். இங்கே வந்து அப்படி இல்லை, இங்கே தொடர்ச்சியாகவே வராங்கன்ற நான். அங்கே வந்து திடீர்னு பவன் கல்யாண் வந்து ஆட்சிக்காக வந்துட்டார் பவன் கல்யாணம் இல்லை, ஒரு 5% ஓட்டு வாங்கிட்டு வந்திருக்காரு. ஆனால் இங்கே அப்படி இல்லை, ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டுமே வந்து இங்கே வந்து இப்போ நீங்கள் வந்து ஆளுங்கட்சியாக திராவிட கட்சி இருக்குது, தேசிய கட்சி ஒன்று எதிர்கட்சியாக இருக்குன்னு சொன்னால் பரவாயில்ல. இங்கே வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சியே கிட்டத்தட்ட இரண்டு பேருமே ஒரு 35 ஆண்டு காலத்தை பிரிச்சுட்டு இருக்கிறாங்கல்ல ரெண்டு பேருமே வந்து.
சரி, இப்ப ஸ்டாலின் அவர்களுமே திரைத்துறையில இருந்து அரசியல் வாழ்க்கைக்கு வந்தவர் தான். ஆனா அவரால அரசியலை நிலைக்க முடிஞ்ச அளவுக்கு மு க முத்துவால ஏன் முடியல, அவர் ஏன் வரல?
இல்லை, அதுக்கு அவங்களோட குடும்ப சூழல் காரணமாக இருக்கலாம். அதுதான் நான் சொல்கிறேன். முதல் மனைவி, முதல் தரத்து மகன் இவர். அவர் வளர்ப்பே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாற்றான் தாய்கிட்ட தான் வளர்ந்துருக்கிறார், சிற்றன்னை கிட்ட தான் அவர் வளர்ந்துருக்கிறாரு. அவருக்கான வாய்ப்புகள் வந்து வழங்காமல் இல்லை. கலைஞர் வந்து மாறுகண்ணில் பார்க்கவே இல்லை. ஆனால் வாய்ப்புகள் கொடுத்தும் வந்து பார்த்தீங்கன்னா அவரால் நிற்க முடியல, சினிமாவில் நிற்க முடியல. அதுக்கப்புறம் வந்து அரசியல் சூழலில் ஒரு 13 ஆண்டு காலம் வந்து எம்ஜிஆரை எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய எதிர்கட்சி வரிசையில் வந்துட்டாங்க. அந்த சூழலில் அவருக்குள்ள இயற்கையாகவே உள்ள கெட்ட பழக்கங்கள் வந்து மு.க.முத்துக்கு அரசியல்லையே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதிர்நிலையெல்லாம் எடுத்தார். அதுதான் ரொம்ப சோகமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கலைஞருக்கு எதிராக வந்து ஜெயலலிதாவுடைய அதிமுகலெல்லாம் போய் சேர்ந்து கலைஞருக்கு எதிராக மேடையில் வந்து நிற்க வைக்கப்பட்டார். யார்? மு.க.முத்து.
மு க முத்து.
அதெல்லாம் வந்து பெரிய ஒரு என்ன கேட்டால் வந்து கலைஞருக்கு ஒரு பெரிய பின்னடைவு தானே. தன் வளர்த்த கடா வந்து மார்பிள முட்டுற மாதிரி.
ஆனா சார், அதுக்கு ஒரு இது சொல்லப்படுதே சார், என்னன்னா அவரு ஒரு குடிச்சிட்டு இருந்த காலகட்டங்கள, வறுமையில இருந்த காலகட்டங்கள ஜெயலலிதா அவர்கள் அதிமுக சார்பாக ஒரு 5 லட்சம் கொடுத்து உதவியதாகவும் அதற்கு பலியாரதான்.
அது ஒரு விஷயமா இங்கே ஒரு நீங்கள் சொல்கிறது கரெக்டு. ஒரு குடும்பத்தில் வந்து பல விதமாக இருக்குமா. இப்போ நான் கேட்குறேன் வந்து இப்போ அதுக்கு அடுத்ததெல்லாம் இருக்காங்கல்ல, நான் சொல்கிறது வந்து கலைஞருடைய பேரன்கள் இருக்கிறாங்களா, அந்த மு.க. முத்தோட மகன் மகள்லாம் இருக்காங்கல்ல. ஸோ அவங்க குடும்பத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து குழப்பங்கள் ஏற்பட்டுச்சு. அவருடைய மகன் அறிவுநிதி வந்து மு.க. முத்து தன் பக்கம் வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி வந்து ஒரு ஒரு பேச்சு, ஒரு புகார் கொடுத்தாங்க. மகளே, நான் சொல்கிறேன் மு.க. முத்துவோட மகள் நான் சொல்கிறேன், கலைஞருடைய பேத்தி மு.க. முத்துவோட மகள், அண்ணன் வந்து தன்னுடைய அப்பா வந்து அவருடைய பிடியில் வச்சிருக்கிறாருன்றது மாதிரிலாம் செய்திகள்லாம் வந்தது. இதெல்லாம் ஒரு குடும்பத்துக்குள்ளே நடக்குதுமா, எல்லா குடும்பத்திலையும் இதெல்லாம் நடக்கும்.
சார் இல்ல சார், நான் என்ன கேக்குறேன்,
அதனால இவர் கலைஞர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு எதுவுமே கொடுக்காம இவங்களை துரோகம் பண்ணிட்டாரு அப்படிலாம் சொல்ல முடியாது.
இல்ல சார், ஒரு பெரிய குடும்பம்னு சொல்றாங்க. அப்ப ஜெயலலிதா அவர்கள் கிட்ட போய் 5 லட்சம் வாங்குறதுக்கான காரணம் என்னவா இருந்திருக்கும்?
இல்லை, அந்த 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 சூழல்ல ஏதாவது கருத்து வேற்றுமை இருக்கலாம் நிச்சயமாமா.
அப்படி என்ன சார் சூழல் வந்திருக்கும்ன்ற ஒரு கேள்வி.
அந்த சூழல் வந்துன்னா ஒரு குடும்பத்துக்குள்ள நடக்கும்போது கேட்டினா வந்து வாரிசை என்ன அரசியல் வாரிசாக கொண்டு வரல அப்படின்னு இருக்கலாம். ரெண்டாவது தரத்து வந்து பிள்ளைகளை தான் முக்கியத்துவம் கொடுக்குறாரு, எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு கூட இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்குள்ள இந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வுகள்லாம் வரும்.
இல்ல சார், இவங்க இவ்வளவு பெரிய குடும்பம் அப்படின்னு சொல்றோம், இந்த குடும்பத்திலேயே இந்த பதவி ஆசைகள் போட்டிலாம் இருக்கு அப்படின்னும் போதுதான் அதிர்ச்சியா இருக்கு.
கலைஞரை பொறுத்த வரைக்கும், கலைஞரை பற்றி கலைஞர் வந்து கலைஞர் அதுதான் கலைஞரை பொறுத்த வரைக்கும் கரெக்ட். நீங்கள் கலைஞரை பொறுத்த வரைக்கும் மிக சிறந்த ஜனநாயகவாதி. எங்க எங்க அரசியல்ல. ஆனால் வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சர்வாதிகாரி.
வீட்டுக்குள்ள ம்.
அவர் வந்து அவருடைய சொல்லுக்கு எல்லாரும் கீழ்ப்படிவாங்க. அது வந்து யாராக இருந்தாலும் சரி, அது வந்து மு க ஸ்டாலினாக இருக்கட்டும், தமிழரசுவாக இருக்கட்டும், அல்லது எத்தனை குடும்பங்கள் இருக்கோ அத்தனை அவருடைய சொல்லுக்கு வந்து கட்டுப்படுவாங்க.
ம்.
அதுதான் வந்து நான் சொல்லுவேன். கலைஞரை பொறுத்தவரைக்கும் தனிப்பட்ட வாழ்க்கையில் வந்து அவர் டிக்டேட்டர். அவர் சொன்ன பிறகு தானம்மா, முடிவெடுத்த பிறகு தானம்மா மு க ஸ்டாலின் 40 ஆண்டு காலம் வந்து அவர் கூடவே பயணிச்சவர் நிழலா. அவர் சமிக்கை கிடைச்ச பிறகு தானே இவரால் வந்து செயல் தலைவர் ஆக முடிஞ்சது.
சார், கனிமொழி அவர்களும் ஒரு பக்கம் நிழலா இருந்தவங்க தான் கலைஞர் கூட. ஆனா இவர மாதிரி அவங்களால வர முடியலல்ல.
அது வர முடியலன்றதுக்கு அது தனிப்பட்ட காரணங்கள் இருக்கும். ஆனால் குடும்பத்தில் ரெடி பண்ணாரா இல்லையா? இப்போ நான் கேட்குறேன், இதே மு க முத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ செஞ்ச கலைஞர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு எம்பி பதவி கொடுக்க முடியாதா? இல்லை வந்து அதுதான் அங்கே வந்து தனிநபர் ஆட்டிடியூட்னு ஒன்று இருக்குல்ல.
ஏன் தரல?
இப்போ ஒபீடியன்ட்னு ஒன்று இருக்குது. தந்தையின் சொல் கேட்டு நடக்கிறவங்களுக்குன்னு தான் அந்த குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் கிடைக்கும். உண்மை இது, அது யாராக இருந்தாலும்.
ம்.
இப்போ இதே மு க ஸ்டாலினா மு க அழகிரியான முடிவு எடுக்கும்போது ஏன் மு க ஸ்டாலின் பக்கம் நின்னாரு? அங்கே வந்து இவருக்கு இருந்த சகிப்புத்தன்மை வந்து கலைஞர், அதாவது மு க ஸ்டாலினுக்கு இருக்கிற சகிப்புத்தன்மை வந்து மு க அழகிரிக்கு இல்லாமல் போயிருக்கலாம். அந்த நிதானமும் அந்த பக்குவமும் இல்லாமல் போயிருக்கலாம் நான் சொல்கிறேன். கட்டாயம் இதை உறுதியாக நான் சொல்லலை.
இல்ல சார், மு.க. ஸ்டாலின் அவர்களுக்காக இவர் எல்லா மகன்களையும் வெறுத்தாரா கருணாநிதி அப்படின்ற கேள்வி.
அப்படி கிடையாது. யாரை விட்டாரு? இதே மு க அழகிரியும் மத்திய அமைச்சர் ஆனார்ல,
ம்.
மத்திய அமைச்சராக்கினார்ல,
ஆனா இப்ப மு.க. அழகிரி எங்க போனாரு?
அது வேற விஷயம். அது அவங்களுடைய தனிப்பட்ட நடவடிக்கையில் அவங்க வந்து பின்னுக்கு போயிடுறாங்க. அவங்க எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏற்றமே இருக்குன்னு சொல்ல முடியாதுமா, இறக்கம் இருக்கும்.
ம்.
ஆனால் கலைஞர் வந்து முடிவு பண்றாரு. அந்த குடும்பத்திலே 3 ஆப்ஷன் வைக்கிறாரு. ஒருவேளை வந்து கட்சியில வந்து மு க ஸ்டாலின் வேண்டான்னு நினைச்சாங்கன்னா அடுத்த ஆப்ஷன் குடும்பத்துக்குள்ளேயே வைக்கிறாரு. அடுத்த ஆப்ஷன் மு க அழகிரி, அடுத்த ஆப்ஷன் கனிமொழி. ஸோ ஒரே குடும்பமாக தான் பார்க்குறாரு. தந்தைக்கு இதை விட பெரிய சோதனை என்னவா இருக்கும்? தன் மகனே வந்து அரசியல் ரீதியாக தனக்கு எதிராக வந்து கொம்பு சீவி விடுறாங்கன்னும் போது அதுதானே பெரிய சோகம் அவருக்கு.
சார் இல்ல சார், கலைஞர் இருக்கிற வரைக்கும் அவரால வர முடியல குடும்பத்துக்குள்ள அப்படின்னாலும், கலைஞர் இப்ப இல்ல, மறைந்து விட்டார். அப்ப இப்ப வந்திருக்கலாம் இல்லையா?
இல்லைம்மா, அதுதான் நான் சொல்கிறேன். அவங்களுக்கு ஒரு வயது மூப்பு இருக்குல்ல. அவருக்கும் என்ன கொஞ்சம் வயசா? அவருக்கும் கிட்டத்தட்ட ஒரு 75 தாண்டி 80 கிட்ட இருக்குமே. யாருக்கு?
ம்.
முக்கா முத்துக்கா 77 வயசு இருக்கும்போது எப்படி அவரால் வந்து மறுபடியும் வந்து கோலச்ச முடியும்?
77 வயசு ஆகுது.
தனிப்பட்ட முறையில் அவர் வந்து கலைஞருடைய காலத்திலேயே வந்து அவரோட சேர்ந்தே பயணிச்சிருந்தாருன்னு வச்சுங்க. ஒரு நம்பிக்கைக்குரிய நபராக இருந்தாருன்னா கலைஞர் அப்படி ஒதுக்குற மனிதரே கிடையாது. ஆனால் அவருடைய பேச்சு கட்டுப்படாதவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எதிரணிக்கே போனவர். கலைஞருக்கு தெரியுதா? தெரியாதா? தன்னுடைய மகனே தனக்கு எதிராக வந்து கொம்பு சீவி விடுறாங்க, மேடையில் விமர்சனம் பண்ண விடுறாங்க, கடுமையான விமர்சனங்கள்லாம் பண்ணவர் யார்? மு க முத்து.
அப்படி என்னென்ன சார் பண்ணியிருக்காரு உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும்?
விமர்சனங்கள்மா, விமர்சனங்கள் எதிர அரசியல் எதிராக விமர்சனங்கள்லாம் என்ன பேசுவாங்க? தனிப்பட்ட குடும்பத்தை பற்றி தானே பேசுவாங்க. ஸோ அதையெல்லாம் சகிச்சுக்கிட்டவர் தான் வந்து கலைஞர்.
எதன் காரணமாக அப்பாவே மகன் இந்த அளவுக்கு திட்ட காரணம்?
இது எல்லாமே அடிப்படையில் என்னமா இருக்கும்? பொருளாதாரம் தானே இருக்கும்.
ம்.
அடிப்படையில் வந்து ஒன்று அரசியல் வாய்ப்பு மற்றும் பொருளாதாரம்.
அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரண்டாவது தரத்துக்கு பிள்ளைகளுக்கு வந்து நிறைய செய்கிறாரு, நமக்கு செய்யலைன்னு கூட இருக்கலாம்.
முக்கியத்துவம் தராங்க.
ஆனால் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து ஒழுக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்கெல்லாம் வந்து யாரையும் வந்து குறை சொல்லிட முடியாது. நேருக்கு நேர் வந்து பார்த்தீங்கன்னா குற்றம் சாட்டிட முடியாது.
நிச்சயமா
ஒரு அரசியல் பொது வாழ்க்கைக்கு வரும்போது கேட்டினா அது முக்கியமாக பேசப்படுறதுன்னு கேட்டினா பொது ஒழுக்கம்.
சார். கருணாநிதி
அந்த பொது ஒழுக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லிப் ஆகிறோன்னு கேட்டினா யார் விமர்சிக்கப்படுவாங்க? யார் லீட் பண்ணுறாங்களோ அவங்க தான் விமர்சிக்கப்படுவாங்க. அந்த வகையில் கலைஞர் தானே சேர்த்து தானே விமர்சிக்கப்படுவாங்க. அந்த வகையில் வந்து கேட்டினா அவரு கொஞ்சம் தனிப்பட்ட பழக்க வழக்கங்களால் கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து குடும்பத்தை விட்டு விலகி போயிருக்கலாம். ஆனால் பிள்ளைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவராக இருக்கிறாங்க, நல்ல வசதி வாய்ப்பில் தான் இருக்கிறாங்க. இன்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னா நல்ல சமூக அந்தஸ்தோடு தான் இருக்கிறாங்க தவிர யாரையும் வந்து கலைஞர் ரோட்லலாம் விட்டுறல. வசதி வாய்ப்பில் குறைஞ்சவங்க கிடையாது, சமூக அந்தஸ்துலேயும் யாரும் குறைஞ்சவங்க கிடையாது. அவருடைய மகனாக இருக்கட்டும் மகளாக இருக்கட்டும், அவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேரம்பேத்திகளாக இருக்கிறாங்க. ஸோ மூக்காமுத்துக்கே வந்து பேரம்பேத்திகளாக இருக்கிறாங்க.
ம்
அதாவது நான் சொல்கிற கலைஞருடைய கொள்ளு பேத்தி, கொள்ளு பேரன். ஸோ அதனால் சமூக அந்தஸ்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்கேயுமே வந்து இவரை வந்து கலைஞர் வந்து தன் பிள்ளைகளை வந்து யாரையும் வந்து ஓட்டாண்டியெல்லாம் விட்டுறல. எல்லாருக்கும் ஒரு அந்தஸ்தில் தான் இருக்கிறாங்க, அந்தஸ்தில் தான் வச்சுட்டு போனார். கடைசியாக அவர் நல்ல தேசத்துக்கு ஒரு தலைவராகவும் இருந்திருக்கிறாரு, குடும்பத்துக்கு ஒரு நல்ல தலைவராகவும் இருந்திருக்கிறாரு.
ம் சார், என்னுடைய இறுதியான கேள்வி என்னன்னா, ஸ்டாலின் அவர்கள் mu ka muthu அவர்கள் கூட இணைப்புல தான் இருந்தாரா சாகர தருவாயிலுமே?
அந்த விவரம் வரலாமா? ஆனால் வந்து குடும்பங்கள் சராசரி குடும்பங்களில் இப்போ நீங்கள் கேட்குறீங்கல்ல, இந்த கேள்வியிலேயே வந்து நான் சொல்கிறேன், எல்லா குடும்பங்கள்லையும் ஒரு சில வந்து புழுக்கங்கள் இருக்க தான் செய்யும். அதை லீட் பண்ணக்கூடியவர்கள் வந்து வந்து சரியான, இப்போ நான் உங்களுக்கே தெரியும், கொஞ்ச நாளுக்கு முன்னாடி மாறன் பிரதர்ஸ் வந்து ரொம்ப க்ளோஸாக ரொம்ப நெருக்கமானவங்க அப்படின்னு நம்ம வந்து அறியப்பட்டோம் இவ்வளோ காலம். இப்போ திடீர்னு ஒரு புயல் வீசலையா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, இவர் அவரை ஏமாற்றிட்டார், அவர் இவரை ஏமாற்றிட்டார் சொல்லிட்டு அந்த பஞ்சாயத்து ஓடிட்டு தானே இருக்குது.
ம் ம்
எல்லா குடும்பங்கள்லேயும் புழுக்கம் இருக்குது. அம்பானி குடும்பத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து குடும்பங்களில் ஒரு புழுக்கம் இருக்குது. அவங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஏற்றத்தாழ்வு, பாகப்பிரிவினை பிரச்சனை, சொத்துக்கள். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொத்துக்களே இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது வேறு மாதிரி பிரச்சனை இருக்கும். சரிங்களா? அன்றாட வந்து 3 வேளை சாப்பாடு பெரிய சவாலாயிரும், அதுவே பெரிய பிரச்சனையாக இருக்கும்.
ம் ம்
இங்கே மிதமிஞ்சின சொத்து இருந்தாலும் பிரச்சனை இருக்கும். ஸோ அந்த வகையில் வந்து கேட்டிங்கன்னா வந்து இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லட்சங்களில் இல்லை கோடிகளில் தான் வந்து இந்த பாக பிரிவினையே அப்படின்னு கேட்டால் இதில் தான் வந்து கருத்து வேற்றுமைகள், எனக்கு செய்யலை உனக்கு செய்யலை, அவருக்கு நிறைய செஞ்சிட்டாரு, இவருக்கு கொஞ்சமாக செஞ்சார், அவருக்கு பதவி கொடுத்தாரு, எனக்கு பதவி கொடுக்கல.
புழக்கம் இருக்கு. ம்
ஸோ இந்த மாதிரியான புழுக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்திலேயே இருந்தது இல்லை. இந்த குடும்பத்திலே கருத்து வேற்று இப்போ இன்னைக்கு இல்லாமல் இருக்கலாம். பட் இந்த குடும்பம் கலைஞர் குடும்பத்திலேயே நான் சொல்றது என்னன்னா, இந்த குடும்பம்னா நான் சொல்றது தயாளம்மாள் குடும்பத்திலேயே வந்து ஒரு ஏற்றத்தாழ்வுலாம் இருந்தது.
ம்.
அது வெளியில தெரியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞருடைய நிர்வாக, குடும்ப நிர்வாகத்தையும் கலைஞர் வந்து சரியாக பண்ணார். ஸோ அதனால் வெடிச்சு வெளியே வரல. பட் என்னன்னா வந்து மற்ற பிள்ளைகளை காட்டிலும் மு.க.முத்துன்னு கேட்டீங்கன்னா வந்து ஒரு அரசியலில் வந்து எதிரணியில் போய் நின்னார்.
ம்.
அதிமுக மேடையில் போய் வந்து நின்று வந்து கலைஞரை விமர்சனம் பண்ணார். அது வந்து மிகப்பெரிய பெயின் இல்லை, வலி இல்லை அது. ஸோ அதனால் அதெல்லாம் அந்த நேரத்தில் அந்த காலகட்டத்தில் ரொம்ப வந்து கேட்டினா வந்து சகிப்புத்தன்மை உச்சத்தில் இருந்தார் கலைஞர். எனக்கு தெரிஞ்சு கலைஞர் குடும்பத்தில் ரெண்டே பேருக்கு தான் சகிப்புத்தன்மைன்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்பு அதிகமாகவே இருக்குது மு.க.ஸ்டாலின். கலைஞருக்கு வந்து சகிப்புத்தன்மை ஜாஸ்தி. ரெண்டாவது கேட்டினா மு.க.ஸ்டாலினுக்கு. ஆனால் மு.க.ஸ்டாலின் கலைஞரை காட்டிலும் அதிகமான சகிப்புத்தன்மை உண்டு. ஸோ அதை நான் வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணோம். சகிப்புத்தன்மை யாருக்கெல்லாம் இல்லையோ அவங்களாம் சண்டை போட்டாங்க.
அதுல மு.க. முத்துவும் ஒருவர்.
மு.க. முத்தும் உண்டு. ஒரு கட்டத்தில் மு.க. அழகிரி அவர்கள் கூட வந்து ஒரு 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 மிஸ் ஒப்பீனியன் வந்து கலைஞர்கிட்ட வந்து வாக்குவாதம் பண்ணாருன்னு சொல்லி செய்திகள் நிறைய வெளியே வந்தது.
ம்.
கலைஞருடைய பிள்ளைகள் வந்து சகிப்புத்தன்மை அதிகமானா அது வந்து மு.க.ஸ்டாலின் தான். ஆனால் தான் அவர் வந்து பொறுத்தார் பூமி ஆழ்வார் சொல்லுவாங்கல்ல, இங்கே நான் பதிவு பண்ணுவேன் கண்டிப்பாக. பொறுத்தார் பூமி ஆழ்வார்ன்றதுக்கு வந்து யார் சரியான பொருத்தமான நபர் கேட்டால் மு.க.ஸ்டாலின். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொறுமை இல்லை. வேகமாக வந்தாங்க, வேகமாக அரசியல் சினிமாவில் போனாங்க, சினிமாவில் தோல்வி ஆயிடுச்சு, அரசியலுக்கு வந்துருந்தாக்கா அதே பொறுமையாக இருந்திருந்தாருன்னா அவருக்கான பிளேஸ் கூட கலைஞர் கொடுத்துருப்பார். ஒரு எம்பி ஆக்கியிருக்கலாம்.
ம்.
ஒரு அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த குடும்பத்தோடு சேர்ந்து பயணிச்சிருந்தாருன்னா, இங்கே பொறுமை இல்லாதவங்களுக்கு தான் வந்து பதவி இல்லாமல் போச்சு. பொறுமையாக இருந்தாங்கன்னா வந்து மு.க. அழகிரியை வந்து ஒரு எம்பி ஆக்கினா, வந்து மினிஸ்டர் ஆக்கினார் கேட்டால் இவரை வந்து ஒரு எம்பி ஆக்கியிருக்க முடியாதான் அரசியல். ஆனால் அந்த அரசியல் கால சூழலுக்கு வந்து சேர்ந்து பயணிக்கலை. ஒரு அரசியலில் பலவீனமாக இருக்கும்போது அப்போ நீங்கள் எதிரணியில் போய் நிற்கிறீங்கன்னா அப்போ எப்படி யோசிச்சு பாருங்க.
ம்.
கலைஞர் வந்து அரசியலில் பலவீனப்படக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கு இல்லையா, ஒரு எதிர்கட்சியாக. அந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் போய் முன்னாடி நிற்கிறீங்க, இல்லை வந்து ஆளுங்கட்சியாகவே இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சமகால எதிரியோட, பலம் வாய்ந்த எதிரியோடு நீங்கள் போய் எதிர்த்து நின்று அரசியல் பண்ணுறீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து ஒரு பின்னடைவு தானே.
நிச்சயம்.
ஸோ இதெல்லாம் வந்து கலைஞர் வந்து சகிச்சுக்கிட்டார். நான் பார்த்த வரைக்கும் நான் சொல்வேன், கலைஞரை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் வந்து ஒரு சர்வாதிகார மனப்பான்மை உள்ளவர் தான். அவருக்கு வந்து கீழ்ப்படிஞ்சு இருந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வளமான வாழ்க்கை பெற்றாங்க. கீழ்ப்படியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா புறந்தள்ளப்பட்டாங்கன்றது தான் உண்மை. ஆனாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா புறந்தள்ளப்பட்டாலும் யாரும் ரோட்டில் இல்லைன்ற, எல்லாம் வெல் செட்டில்டு, யாருமே கிடையாது.
எல்லாம் செட்டில்டா தான் இருக்காங்க.
அவங்களுக்குள்ள வேணா அந்த தள்ளுமுள்ளு இருக்கலாம். வெல் செட்டில்டில் இப்போ mu ka muthu இருக்கிறாருன்னா அவங்களுடைய மகன் இருப்பாங்க இல்லையா, மகன் மகள், அவங்களுக்குள்ள வேணா அந்த ஒரு மிஸ் ஒப்பீனியன் இருக்கலாம். இது எல்லா குடும்பத்திலும் நடக்கிறது தானே, எந்த குடும்பத்தில் இல்லை, எல்லா குடும்பத்திலும் நடக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
ஸோ அதனால் வந்து அது இதில் கூடுதலாக இவங்க கிட்ட என்னென்னு கேட்டால் அந்த அதிகார சண்டைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொருளாதார சண்டைகள் இதெல்லாம் வந்து இயல்பாக நடக்கக்கூடியது தான்.
நிச்சயமா சார். சார், திரு mu ka muthu அவர்கள் குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
நன்றி.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.